Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாரோடைய கிச்சனுக்கும் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு டிப்ஸு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் நைட்டுன்னு டிஃபன் சொல்லி நம்ம இப்போ எல்லாருமே டிஃபன் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அந்த டைமில் இட்லி அவிச்சு சாப்பிடும் போது அந்த இட்லி பாத்திரத்தை கழுவுறதுக்கு மாற்றப்பட்டு ரொம்ப ஈஸியாக இந்த தோசை தவா எடுத்து வச்சு நம்ம வேலையை முடிச்சிடணும்னு நினைப்போம். அப்படி ஒரே தோசை தவாலையே நம்ம சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டு அதே தோசை தவாவில் நம்ம தோசையும் சுடும் போது நமக்கு அந்த தோசைக்கல்லில் நடக்கிற போராட்டமே பெரிய போராட்டமாயிரும். அந்த தோசை கூட சாப்பிட்றதுக்கு மாற்றப்பட்டு இட்லியே விச்சிடலாமான்னு தோண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தோசைக்கல்லை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். ஈஸியாக தோசை நல்லா தோசைக்கல்லில் ஒட்டாமல் வர்றதுக்கான டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். சப்பாத்திக்கு நம்ம எண்ணெய் விடாமல் நல்லா சூடாக வச்சு வச்சு தோசை போட்டிருப்போம். தோசை கல் அப்படியே எண்ணெய் பசை இல்லாமல் கல்லில் உள்ள எண்ணெய் எல்லாம் மங்கி தோசை ஊற்றி எடுக்கும் போது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், தோசை பிஞ்சி வந்துருச்சு. கரண்டியில் முழு தோசையாக நம்மளால் எடுக்க முடியாத மாதிரி ஆயிட்டு. இந்த மாதிரி இருக்கிற தோசைக்கல்லை நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா அந்த கல்லில் ஒட்டி இருக்கிற மாவெல்லாம் எடுக்கணும். அதுக்கு நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து கையால் எல்லா பக்கம் படுற மாதிரி தெளித்து விட்ட உடனே அந்த தோசை கல்லில் ஒரு கரண்டியை வச்சு சுற்றி வர இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். அது கூடயே கொஞ்சம் உப்பு தூளையும் நம்ம தெளித்து விட்டுட்டோன்னா தோசைக்கல் வந்து நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அடுத்து தோசை ஊற்றும் போதும் ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி வர பிடிச்சிருக்கிற தோசை மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொதிக்கும் போதே அடுப்பில் சூடாக வச்சுக்கிட்டே இந்த வேலையெல்லாம் நம்ம பண்ணணும். கவனமாகவும் செய்யணும். தோசைக்கல் ரொம்ப சூடாக இருக்கும், கையில் பற்றக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததும் அந்த தண்ணியை அப்படியே அடுப்பில் கொட்டாமல் வேறு ஒரு பாத்திரத்தில் ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இல்லை அடுப்பு கழுவுற வேலை பெரிய வேலையாயிரும். ஈஸியாக நம்ம ஒவ்வொரு வேலையும் செய்கிற மாதிரி இப்போது தோசை கல்லில் நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. உடனே தோசை ஊற்றினாலும் வராது. நல்லா ஒரு மூணு சொட்டு அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு அதில் ஒரு வெங்காயத்தை மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். வெங்காயம் கத்தியில் குத்தி பண்ணும் போது நமக்கு கையிலையும் சூடு பிடிக்காது. இல்லை கத்திரிக்காவை கொஞ்சம் கீழ் பகுதியை மட்டும் கட் பண்ணிக்கிட்டோன்னா மேலே காம்பு பகுதியை வச்சு தேய்ச்சி விட்டும் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எல்லா பக்கமும் எண்ணெய் பட்டு நல்லா தோசை கல்லில் சூடு ஏறி வந்த பிறகு நம்ம தோசை மாவை ஊற்றும் போது தோசை மாவு கல்லோட ஒட்டாமல் நல்லா நமக்கு எடுக்க வர்ற மாதிரி இருக்கும். மெல்லிசாக ஊற்றுனா கூட நம்ம எடுத்துடலாம். இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக புளியை வச்சுட்டு அந்த டிஷ்யூ பேப்பரில் சுருட்டிட்டு தோசை கல்லுக்கு மேலே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒயிட் கலர் காட்டன் துணி இருந்துச்சுன்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல். நம்ம அதை கட்டி டிஷ்யூ பேப்பரில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே காட்டன் துணியிலையும் நம்ம புளியை வச்சு கட்டிட்டு அப்படியே நம்ம எண்ணெய் தடவுற பாத்திரத்தில் வச்சுக்கிட்டனாலும் டெய்லி நம்ம இதை எடுத்து தேய்ச்சிக்கலாம். இப்போ எண்ணெயை விட்டுட்டு இந்த புளியை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி விடும் போது அடுத்தது தோசை ஊற்றும் போது தோசை கல்லில் ஒட்டவே ஒட்டாது, நல்லா சூப்பராக எடுக்க வரும். ரொம்ப ரொம்ப கிச்சனில் ஈஸியான ஒரு டிப்ஸு தான். வீட்டிலே இருக்கிற பொருள் தான் உப்பு, வெங்காயம், புளி இதெல்லாம் வச்சு நம்ம தடவி தோசைக்கல்லை வச்சுக்கிட்டோன்னா தோசை ஊற்றும் போது எந்த வித டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்தி சுட்ட பிறகு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா ஆம்லெட் போட்டு எடுத்துட்டனாலும் தோசைக்கல்லில் எண்ணெய் பற்றும், அதுக்கு பிறகு தோசை சுடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கிச்சன்லேயும் போராட்டமே இல்லாமல் ஈஸியாக நம்ம தோசையை சுட்டு எடுத்துடலாம். ஒரே தோசையை நம்ம சுட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம நல்ல சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா தோசை வெரைட்டியாக நான் ஓட்ஸ் தோசை எல்லாமே போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பிடிச்சிருந்துச்சின்னா பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கல்லில் ஒட்டாத தோசை ரெடி ஆயிடுச்சு. சட்டு சட்டுன்னு நம்ம தோசையை சுட்டு எடுத்துடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.